ஆ
நீ என் மேல கேஸ கேரளால வாபஸ் வாங்கினா உன் மேல இருக்கிற கேஸை இங்க வாபஸ் வாங்க. இல்ல முடியாது, நான் கேஸ போடுவேன், நியூஸ கொடுப்பேன்னா உன் பொண்ணு இங்க உயிரோடு இருக்காது.
சரி, நான் வாபஸ் வாங்குறேன். அதுக்கு என்ன கேரண்டி சார்? இருங்க,
உக்காந்த இடத்துல இருந்தே தூக்குவேன், பாக்குறியா?
நீங்கள்
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இருங்க, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் நீங்கள் வந்து விஷயத்துக்கு வாங்க.
பாக்குறியா? எங்கேயோ உட்காந்து நீ இவ்வளவு தைரியமா பேசுறியே, என் கண்ணு முன்னாடி உட்கார்ந்து இருக்கான் உன் பொண்ணு.
நம்ம என்ன என்ன சம்
தூக்கி காட்டுமா?
ஒழுங்கா புகார வாபஸ் வாங்கு, இல்ல உன் கண்ணு முன்னாடியே உன் பொண்ணை கொலை பண்ணிருவோம் பாக்குறியா என்று கூறி சினிமா தயாரிப்பாளரை மர்ம கும்பல் ஒன்று மிரட்டும் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது.
நாங்கள் இன்னும் நியூஸ் எல்லாம் போடலையே, எதுவுமே கிடையாது.
ஏய், உனக்கு குடும்பத்து மேல அக்கறை இல்ல, புரியுதா?
ஹலோ, நான் ஒன்றும் அதுக்கப்புறம் ஒன்றுமே நாங்கள் பண்ணலையே.
உன் பொண்ண பொண்ண எப்படி தூக்கி நான் என்ன சித்திரவதை பண்றேன்றத நீ பாக்குற.
ஹலோ ஹலோ,
உன்னையே லைவ் வீடியோ போட்டு உன் கண்ணு முன்னாடியே உன் பொண்ணை சித்திரவதை பண்றடா.
சரி, அது நீ பண்ணு முதல்ல. நீ இவ்வளோ அவ்வளோ தைரியமாக பேசுகிற, யார் உன் கூட யார் நிற்கிறா எனக்கு தெரியும்.
டேய் டேய்
யார் யார் நிற்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்ககிட்ட ஃபோனை கொடு ஒரு நிமிஷம்.
டேய், நீ என் மேல கேஸ கேரளால வாபஸ் வாங்கினா உன் மேல இருக்கிற கேஸை இங்க வாபஸ் வாங்க.
ஆ
இல்ல முடியாது, நான் கேஸ போடுவேன், நியூஸ கொடுப்பேன்னா உன் பொண்ணு இங்க உயிரோடு இருக்காது.
சரி, நான் வாபஸ் வாங்குறேன். அதுக்கு என்ன கேரண்டி சார்? இருங்க,
உக்காந்த இடத்துல இருந்தே தூக்குவேன், பாக்குறியா?
நீங்கள் இருங்க, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் நீங்கள் வந்து விஷயத்துக்கு வாங்க.
பாக்குறியா? எங்கேயோ உட்காந்து நீ இவ்வளவு தைரியமா பேசுறியே, என் கண்ணு முன்னாடி உட்கார்ந்து இருக்கான் உன் பொண்ணு.
நம்ம என்ன என்ன சம்
தூக்கி காட்டுமா?
கோவையைச் சேர்ந்த பெருமாள் சாமி என்பவரின் மகன் சஞ்சய் குமார் ரெட்டி சினிமா தயாரிப்பாளரான இவர் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஃபேசஸ் என்ற மலையாள திரைப்படத்தை தயாரித்தார். படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை கேரள மாநிலம் கொச்சினில் உள்ள நிறுவனத்தில் கொடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சஞ்சய்குமார் ரெட்டி தனது மனைவி லாவண்யாவுடன் லண்டனுக்கு புறப்பட்டு சென்றார். இந்த நிலையில் சஞ்சய்குமார் ரெட்டி இறந்து விட்டதாகவும் ஃபேசஸ் திரைப்படத்தை கோவை புதூரைச் சேர்ந்த அங்காளம்மன் பிலிம்ஸ் என்ற நிறுவனத்திற்கு விற்பனை செய்யப்பட்டு சென்சார் பணிகள் முடிந்துவிட்டதும் தெரிய வந்தது. சஞ்சய்குமார் ரெட்டி இறந்து விட்டதாக போலியான இறப்புச் சான்றிதழை சமர்ப்பித்து இந்த பணிகளை செய்திருப்பதும் பணிகள் முடிந்த திரைப்படத்தை ஆறு கோடி ரூபாய்க்கு வேறு ஒரு தயாரிப்பாளருக்கு விற்பனை செய்து அதில் இருபது லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் பெற்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து திரைப்பட தயாரிப்பாளர் சஞ்சய்குமார் ரெட்டி கேரள மாநிலத்தில் உள்ள டிஜிபிக்கு புகார் அளித்தார். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் பாலரி வட்டத்திற்கு உட்பட்ட போலீசார் திரைப்பட தயாரிப்பாளரின் போலியான இறப்பு சான்றிதழை பயன்படுத்தி மோசடி செய்திருப்பதை கண்டறிந்தனர். இதில் திரைப்பட இயக்குனர் கேரள மாநிலம் எர்ணாகுளத்தைச் சேர்ந்த நீலேஷ், சாலச்சித்திரம் பிலிம்ஸ் நிறுவன உரிமையாளர் ராஜேஷ், கோவை மாவட்டம் புதூரைச் சேர்ந்த முருகேசன், திருச்சி மாவட்ட பொன்மலையைச் சேர்ந்த ஆரோக்கியராஜ் ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து கேரள தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் மோசடி ஆசாமிகள் கேரள மாநிலம் எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த முன்ஜாமீன் மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேரளா போலீஸ் தனிப்படை கோவை, திருச்சி, சென்னை ஆகிய இடங்களில் தலைமறைவாக உள்ள நான்கு பேரையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் லண்டனில் உள்ள சஞ்சய்குமார் ரெட்டி வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாய்ஸ் மெசேஜ் வந்துள்ளது. அதில் பேசிய நபர் தான் குனியாமுத்தூர் போலீசில் இருந்து பேசுவதாக தெரிவித்திருக்கிறார்.
குனியமுத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்றோங்க.
கால் அட்டன் பண்ணுங்க.
சிறிது நேரத்தில் அதே எண்ணில் இருந்து வந்த அழைப்பை எடுத்து சஞ்சய்குமார் ரெட்டி பேசியிருக்கிறார். அப்போது எதிர்முனையில் பேசிய நபர், மரியாதையா கேரளாவில் உள்ள வழக்கை வாபஸ் வாங்கு, இல்லைனா உன் கண்ணு முன்னாடியே உன் மகளை கடத்தி கொலை செஞ்சிருவோம் என்று மிரட்டி இருக்கிறார். இது தொடர்பான ஆடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது.
நாங்கள் இன்னும் நியூஸ் எல்லாம் போடலையே, எதுவுமே கிடையாது.
ஏய், உனக்கு குடும்பத்து மேல அக்கறை இல்ல, புரியுதா?
ஹலோ, நான் ஒன்றும் அதுக்கப்புறம் ஒன்றுமே நாங்கள் பண்ணலையே.
உன் பொண்ண பொண்ணை எப்படி தூக்கி நான் என்ன சித்திரவதை பண்றேன்றத நீ பாக்குற.
ஹலோ ஹலோ,
உன்னையே லைவ் வீடியோ போட்டு உன் கண்ணு முன்னாடியே உன் பொண்ணை சித்திரவதை பண்றடா.
சரி, அது நீ பண்ணு முதல்ல. நீ இவ்வளோ அவ்வளோ தைரியமாக பேசுகிற, யார் உன் கூட யார் நிற்கிறா எனக்கு தெரியும்.
டேய் டேய்
யார் யார் நிற்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்ககிட்ட ஃபோனை கொடு ஒரு நிமிஷம்.
டேய், நீ என் மேல கேஸ கேரளால வாபஸ் வாங்கினா உன் மேல இருக்கிற கேஸை இங்க வாபஸ் வாங்க.
ம்
இல்ல முடியாது, நான் கேஸ போடுவேன், நியூஸ கொடுப்பேன்னா உன் பொண்ணு இங்க உயிரோடு இருக்காது.
சரி, நான் வாபஸ் வாங்குறேன். அதுக்கு என்ன கேரண்டி சார்? இருங்க,
உக்காந்த இடத்துல இருந்தே தூக்குவேன், பாக்குறியா?
நீங்கள் இருங்க. நீங்கள் எதுக்கெடுத்தாலும் நீங்கள் நீங்கள் வந்து விஷயத்துக்கு வாங்க.
பாக்குறியா? எங்கேயோ உட்காந்து நீ இவ்வளவு தைரியமா பேசுறியே, என் கண்ணு முன்னாடி உட்கார்ந்து இருக்கா உன் பொண்ணு.
நம்ம என்ன என்ன சம்.
தூக்கி காட்டுமா?
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.